மேற்கு கரையிலும் இராணுவ நடவடிக்கைகளை தொடங்கிய பாலஸ்தீன போராளிகள். வெற்றி நிச்சயம், ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என்று அறிவிப்பு. காசாவை தொடர்ந்து மேற்கு கரையில் மாபெரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக மாபெரும் இராணுவ நடவடிக்கையை பாலஸ்தீன் போராளி குழுக்கள் அண்மையில் அரங்கேற்றியுள்ளனர். இதில் இஸ்ரேல் படையினர் பதினேழு பேர் தூக்கி எறியப்பட்டு படுகாயமடைந்தனர். ஒருவர் கொல்லப்பட்டார். சிலர் உயிர் பிரியும் நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நடவடிக்கை குறித்து மேற்கு கரையின் ஹமாஸ் தளபதியான ஜாகிர் ஜபரின் தனது கருத்துக்களை லெபனானின் அல்மயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை வேடிக்கை பார்க்கும் இந்த அநியாயக்கார உலகிற்கு புரியும் ஒரே பாஷை அடிதான் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒற்றுமையில்தான் பாலஸ்தீனியர்களின் வெற்றி மறைந்து கிடக்கின்றது. இதுவே உண்மை. எங்களுக்கு இரண்டு வழிகள்தான் உள்ளன. ஒன்று சரணடைவது, மற்றொன்று எதிர்த்து போரிடுவது. நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம். நிச்சயம் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுவோம். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸை விட இஸ்ரேல் ஒன்றும் பெரிய வலிமை பெற்ற நாடு அல்ல. அந்த வல்லரசு நாடுகளே போராளிகளிடம் தோற்றுப்போய் உள்ளன. வரலாற்றில் எப்போதும் சர்வாதிகாரம் வென்றதில்லை. பாலஸ்தீனியர்களை தோற்கடிக்க முடியும் என்ற கற்பனையான நம்பிக்கையை இஸ்ரேல் உலக மக்களிடம் விதைத்துள்ளது. அது பொய் என்று நிரூபிக்கப்படும். முழுமையான போர் நிறுத்தம், படைகள் வெளியேற்றம் ஆகியவற்றிற்கு இஸ்ரேல் தயார் என்றால் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அவர் கூறியுள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.